ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப சிம்பிளான ஒரு டிஃபன் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளாக இதை செஞ்சிடலாம். பார்க்கறதுக்கு வித்தியாசமாக இருக்கும், குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்கூல் விட்டு வரும்போது டிஃபன் பாக்ஸ் காலியாக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சு வச்சுருக்கிறேன். அவிச்சு ஆறுனதுக்கு அப்புறம் உரித்து இது மாதிரி மசிச்சு எடுத்துக்கிடுவோம். கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா மசிச்சு எடுத்துக்கிடலாம். சின்ன சின்ன கட்டி இருந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மொத்தி மொத்தியாக இருந்தால் அந்த டேஸ்ட் இறங்காது, அதுக்காக தான். இப்போ நம்ம இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்க்குறேன். இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் போதும், சும்மா கலருக்காக தான் அது. இது கூடவே கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவு கரம் மசாலா, ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம சப்பாத்தி மாவுக்கும் உப்பு போடுவோம் இல்லையா, அதனால் ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். சும்மா ஒரு கை அளவு பொடியாக கட் பண்ண மல்லித்தழையும் ஒரே ஒரு பச்சை மிளகாவும் நல்லா பொடியாக கட் பண்ணிடுங்க. அவ்வளோதான் நம்மளோட ஸ்டஃபிங்குள்ள பொருட்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இதை நம்ம கையை வச்சு பிசைஞ்சு விட்டுக்கலாம். ஏன்னா அதில் மிளகாய் பொடி மிளகாலாம் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆஃப்டர் குக்கிங் நம்ம கை எரியும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நல்லா கையை வாஷ் பண்ணிவிட்டு தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணால் கொஞ்ச நேரத்துலேயே அந்த வலி அந்த எரிச்சலெல்லாம் போயிடும். ஓகே, இதை நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் இதுக்கு முன்னாடியே வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு ஊற வச்சுருந்தேன். நம்ம எப்போவுமே சாதாரணமாக சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி பிசைஞ்சதுனால நான் அதை வீடியோ எடுக்கல. இப்போ நம்ம அதை தேய்ச்சி ரெடி பண்ண ஆரம்பிச்சிடலாம். நான் இதை மடக்கி லேயருக்காக மடக்கி மடக்கி தேய்ச்சிருக்கிறேன். அப்போ அந்த மாதிரி லேயராக வரும் நம்ம ரோல் பண்ணும்போது. இந்த மாதிரி மொத்தமாக உள்ள பார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு இது போல் கட் பண்ணி எடுத்துக்குவோம். நம்ம எடுத்து வச்ச ஸ்டஃபிங்கை இதில் வச்சு விட்டுடலாம். நல்லா இந்த மாதிரி நீளமாக உருட்டிட்டு இது போல் ரோல் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். நம்ம சப்பாத்தி வேக வச்சு ரோல் பண்ணோம் இல்லையா, அதுக்கு பதிலாக நம்ம ஸ்டஃபிங் வச்சு நம்ம வேக வைக்க போகிறோம். அவ்வளோதான். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுனால குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க, மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க. ரொம்ப ஈஸிங்க. நம்ம வந்து என்ன ரொம்பவே ஈஸி எனக்கு தெரிஞ்சு. வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தோன்னா கண்டிப்பாக குழந்தைங்க மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டு வந்துடுவாங்க.
ஓகே, இப்போ நம்ம இதை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நான்ஸ்டிக் பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் காஞ்சோன்னே நான் பொரிக்க ஆரம்பிச்சிட்டேன். ஹையில் வைக்காமல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் சிம்மில் வச்சுட்டேன். இது வந்து இன்னொரு மெத்தடு. இது போல் நம்ம அப்படியே தேய்ச்சோம் இல்லையா, அதே மாதிரி தேய்ச்சதை ரெண்டுக்கு பேரை நாலாக கட் பண்ணியிருக்கேன். இதுவுமே நல்லாயிருக்கும். இது மாதிரி ரோல் பண்ணி நான் இதையுமே அதை கூடவே சேர்த்து வேக வைக்க போகிறேன். நமக்கு கேஸ் மிச்சமாகும் இல்லையா, ஒரே நேரத்தில் சீக்கிரமாக எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துட்டோம்னா. இல்லை அதில் நிறைய இடம் இருக்குது. ஸோ நான் அதில் இதை போட்டுடுறேன். நம்ம இந்த மாதிரி ஒரே நேரத்தில் நிறைய செய்யும்போது நமக்கு கேஸும் மிச்சமாகும், வேலையும் சீக்கிரமாக முடிஞ்சிடும். Two in one. இது வந்து சிம்மில் வச்சு நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். அது ரோலாக இருக்கிறதுனால எல்லா பக்கமுமே நாலு பக்கமுமே திருப்பி விட்டு திருப்பி விட்டு பொரிச்சு எடுத்துக்குவோம். அப்போ தான் நல்லா ஒரே கலர், எல்லா பக்கமுமே ஒரே கலராக இருக்கும். இதை பார்த்தாலே தெரியும் எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. இந்த மெத்தட் நம்ம செய்யும்போது எண்ணெய் குடிக்கவே செய்யாது. நம்ம பூரி போட்டால் கூட கோதுமை மாவு கொஞ்சம் எண்ணெய் குடிக்கும். பட் இந்த மாதிரி நம்ம செய்யும்போது எண்ணெய் குடிக்கவே குடிக்காது. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருந்துச்சு நான் பார்க்கும்போது. ஓகே, எல்லாமே நல்லா கோல்டு கலராக ஒரே நேரத்தில் வந்துருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தொட்டுக்க ஒன்றும் தேவையில்லை, இதுவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் நம்ம டொமேட்டோ கெச்சப் கொடுத்து விட்டுக்கலாம். மேலே கொஞ்சம் சாஸ் போட்டு கொடுத்து விட்டுக்கலாம். தொட்டு திங்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.